பெரிய செல்வந்தன் யாருன்னா அப்படின்னா பக்தன் தானா. எப்படி இப்ப தேவர்கள்லாம் இருக்காங்க, இந்த மனுஷன் தான், மனுஷங்களை விட்டுருங்க, மனுஷங்களை காட்டு உயர்ந்தவர்கள் தேவர்கள், அவங்க கிட்ட எல்லா செல்வமும் இருக்கு. அந்த தேவர்களே உயர்ந்தவன் யாரு? இந்திரதேவன். இந்திரதேவன் என்ன பண்றான்? பிரம்மாவை எதிர்பார்த்துட்டு இருக்கான். பிரம்மதேவர் என்ன பண்றாரு? லக்ஷ்மி எதிர்பார்த்துட்டு இருக்காரு. லக்ஷ்மி என்ன பண்றாங்க? பகவானுடைய திருப்பாத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. பகவான் எதை எதிர்பார்த்துட்டு இருக்காரு? பக்தனுடைய இதய இதயத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காரு. சோ பக்தனுடைய இதயத்துல என்ன பண்றாரு? பகவான் காத்துட்டு இருக்காரு. அதனால இருக்கல ரொம்ப பெரிய பணக்காரன் யாரு அப்படின்னா பக்தன் தானா. அதாங்க சொல்றாரு சகல புவன தன்யோகம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பக்தன் ரொம்ப தைரியமா சொல்லிக்கலாம், என்கிட்ட தான் இருக்கிற அதிக செல்வம் இருக்கலான்ட்டு. உலகத்துல பெரிய செல்வந்தெல்லாம் சொல்லிக்க மாட்டாங்க, என்கிட்ட பணம் இருக்குன்னு யாரும் சொல்லிக்க மாட்டாங்க. சொல்லிப்பாங்களா என்ன? ஜெகதீஸ்வரர் சொல்ல போறானே எனக்கு ஐம்பது கோடி ரூபா இருக்குன்ட்டு சொல்ல மாட்டாங்க. சொன்னா என்ன பண்ணுவாங்க? உடனே எல்லாரும் எனக்கு எனக்கு வந்துருவாங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் யாரும் எனக்கு செல்வம் இருக்குன்னு சொல்லிக்க மாட்டாங்க, சொல்லிக்க முடியாது. ஆனா பக்தர்கள் என்ன பண்ணிக்கலாம்? ரொம்ப தைரியமா சொல்லிக்கலாம், எங்களை விட தனவான் யாரான்னு சொல்லிக்கலாம். ஏன்னா பகவான்ற தனம் அவங்க கிட்ட இருக்கு. சோ பகவான்ற தனம் பக்தன் கிட்ட இருக்கு. பகவான் கிட்ட ஒரு தனம் இருக்கா? என்ன தனம் இருக்கு? பக்தன்ற தனம். சோ பக்தனுக்கு பகவான் தான் தனம், பகவானுக்கும் பக்தன் தான் தனம் அப்படின்னு சொல்றாரு. அதான் சொல்றாரு, இந்த உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப உயர்ந்த மனுஷன் அப்படின்னா சகல புவன மத்தியே ஹிருதயேத்தி அபி தன்யாக நிர்தனாத்தே அபி தன்யாக. ஒரு பக்தன் கிட்ட தனமே இல்லைனாலும் அவன் தான் ரொம்ப தன்யவான. ஏன் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நிவசதி ஹிருதயேஷாம் ஸ்ரீ ஹரேர் பக்தி ரேகாக. ஏன்னா அவன் இதயத்துல என்ன இருக்கான்? என்னைக்கும் பக்தி அப்படின்ற விஷயம் பகவானோட இதயத்தில் இருக்கிறனால அவன் தான் ரொம்ப பெரிய செல்வந்தனா. இப்படியாக பக்தியோடைய குணங்கள் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. யாரு? ஏன்னா யார் பேசிட்டு இருக்கிறது? கதை கேட்டு கதை விட்டுறாதீங்க. இதெல்லாம் சனத்குமார யார்கிட்ட பேசிட்டு இருக்காங்க? நாரதிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்படி பக்தியோட குணங்களை சொல்ல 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 என்ன ஆகுது? இங்க கூட்டம் குறைஞ்சிட்டே இருக்கு, அங்க கூட்டம் அதிகமாயிட்டே இருக்கு. அங்க என்ன ஆகுது? பக்தியோட குணங்களை கேட்க கேட்க எப்படி ஒரு சின்ன தேன் துளியை போட்டுட்டோம் அப்படின்னு எல்லாம் எறும்பு ஓடி வந்துடும். நீங்க எறும்புக்கெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் போட தேவையில்லை, உட்காந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ண தேவையில்லை, இங்க இருக்கு வந்துட்டு இருங்கன்னு சொல்ல சொல்ல தேவையில்லை. அது போல பாகவதம் அப்படின்ற விஷயத்தை கேட்க கேட்க பேச பேச என்ன ஆயிடுச்சான், எல்லாரும் இழுக்க ஆரம்பிச்சுதான். யாருக்கெல்லாம் இதுல உயர்ந்த சுவை இருக்கும், யாரெல்லாம் உத்தமமான குணங்கள் உடையவர்களா இருக்காங்க, என்ன ஆகுறாங்க? எல்லாம் வர ஆரம்பிக்கிறாங்க. எல்லா ரிஷிகளும் வந்துட்டாங்க, எல்லா தேவர்களும் வந்துட்டாங்களாம். தேவர்களும் வந்து என்ன பண்றாங்க? வந்து கையில பாத்திரத்தோடு நின்று இருக்காங்களாம். என்னது அமிர்தத்தை வச்சுட்டு இருக்காங்களா? அமிர்தத்தை வச்சு சொல்றாங்களா, நான் அமிர்தத்தை கொடுக்குறேன் பாகவத்தை கொடுன்னு சொல்லி கேட்கறாங்க. நீ அமிர்தத்தை கொடுத்தாலும் சரவ பரவாயில்ல, எனக்கு பாகவதம் தான் எனக்கு அமிர்தம் வேணும்னு சொல்லி ஓரமா நிக்க வச்சுட்டாங்க. ஸோ இப்படி எல்லாரும் நின்றுட்டு இருக்கும் போது என்ன ஆகுது?
இப்ப பக்தி தேவி வராங்க. பக்தி தேவி தன்னுடைய ரெண்டு குழந்தைகளை கூட்டிட்டு வரா. ரிசர்வேஷன் பண்ணா வந்துட்டா. ஏன்னா அங்க சீட்டும் இடமும் கிடையாது. ரிசர்வேஷன் பண்ணா வந்துட்டாங்க, சீட்டும் உட்காரத்துக்கு இடம் இல்லை. அப்ப அந்த பக்தி தேவி கேட்கறாங்க, பிரம்மா கிட்ட கேட்கறாங்க, நான் எங்க உட்கார்றதுன்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப பிரம்மா சொல்றார், இங்க யாரெல்லாம் பாகவதம் கேட்கறாங்களோ அவங்க எல்லாரோட இதயத்திலையும் போய் உட்காந்துக்கோன்னு சொல்லி சொல்றாங்களாம். ஸோ அப்ப என்ன ஆகுது, அந்த பக்தி தேவி ஞானம் வைராகியம் ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு அந்த பாகவதம் கேட்டதுனால இளமை திரும்பி என்ன பண்றாங்க, இந்த மூணு பேருமாக பாகவதம் கேட்கக்கூடிய எல்லாரோட இதயத்திலும் போய் உட்காந்துக்கிட்டாங்களாம். ஸோ இப்படி அந்த பாகவதம் அப்படிங்கிறது அன்னைக்கு முதல் முறையா பேசப்பட்டு இருக்கு. இப்படி பாகவதம் பேச பாகவதம் பேச பாகவதம் பேச என்ன ஆகுது, பகவான் அங்க சும்மா இருப்பாரா? அவர் என்ன பண்றாரா, அவர் கீழே இறங்கி வந்துட்டாரா. ஏன்னா பகவானே சொல்றாரு இல்லையா, நாஹம் திஷ்டாமி வைகுண்டே ந யோகினாம் ஹிருதய சிவா எத்திர காயந்தி மத்பக்தா தத்ர திஷ்டாமி நாரதான்னு சொல்லி சொல்றார். பகவான் நான் வைகுண்டத்திலே கிடையாது சொல்லி சொல்றார். பிரகலாதன் சொல்றான் பகவான் எல்லா இடத்துலயும் இருக்கான்னு சொல்லி சொல்றான், தூண்ல கூட இருக்கான்னு சொல்லி சொல்றான். ஆனா இங்க துணிஞ்சு சொல்றாரு நான் வைகுண்டத்திலே கிடையாதுன்னு சொல்லி சொல்றார். அப்படின்னு என்ன அர்த்தம்? பிரகலாதன் இருந்தா ஹிரண்யகசிபு வீட்டுல தூண்ல கூட இருப்பேன், பக்தன் பிரகலாதனை போல பக்தன் இல்லை அப்படின்னா வைகுண்டத்துல கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்ப என்ன ஆகுது, இங்க ஒரு பெரிய பக்த சங்கம் ஆகி போயிடுச்சு, பாகவதம் நடந்துட்டு இருக்கு. இப்படிப்பட்ட பாகவத்தை கேட்கறது பகவானுக்கு ஆசை ஏற்பட என்ன பண்றாரா, பகவான் கீழே இறங்கி வராராம். கீழே இறங்கி வரும்போது ஒரு பெரிய நகர ஒரு பெரிய நாம சங்கீர்த்தனம் நடக்குதான். பாகவதம் முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ பாகவதம் முடிஞ்ச பின்னாடி என்ன பண்றாங்க, எல்லாரும் பெரிய கீர்த்தனை ஏற்பாடு பண்றாங்க. அந்த கீர்த்தனத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை பண்றாங்க. அந்த கீர்த்தனத்துல மிருதங்கம், இந்திரதேவன் என்ன பண்றான், மிருதங்கம் வாசிக்கிறானாம். பிரகலாத் மகாராஜன் கை தட்டிட்டு குதிக்கிறாராம். அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய சனக்காதையர்கள் சனத் சனத்குமார்கள் எல்லாரும் ஜெய ஜெயா ஜெய ஜெயா ஜெயகோஷம் வாசிச்சிட்டு இருக்காங்களாம். நாரதர் வீணை வாசிச்சிட்டு இருக்காரு. சுகதேவ கோஸ்வாமி என்ன பண்றாரு, அழகா பாடிட்டு இருக்கார். எல்லாம் நடந்துட்டு இருக்கு. எல்லாம் நடந்திருக்கும் போது பகவான் தோன்றினார். எப்படி தோன்றினார் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது சங்கு சக்கர கதாபத்மத்தோட பகவான் தோன்றினார் அப்படின்னு சொல்லி சொல்ல. ஏன் இங்க சக்கு சக்கரெல்லாம் தேவைப்படுது, கதை பத்மெல்லாம் அவருக்கு ஏன் தேவைப்படுது? இங்க என்ன அசுரர்களா இருக்காங்க, சண்டை போறதுக்கு வராரு? கிடையாது. சொல்லப்படுது பரமானந்த சின்மூர்த்திகி மதுரோ முரளிதரஹா அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் என்ன பண்றாரா, முரளிதரனாக கையில புல்லாங்குழல தோன்றாராம். ஏன்னா எல்லா வாத்தியமும் இருக்கு, புல்லாங்குழல் வாத்தியம் மட்டும் இங்க இல்லையா. என்ன பண்ணார், அவர் புல்லாங்குழலை கொண்டு வந்து அவர் புல்லாங்குழல் வாசிக்க ஆரம்பிக்கிறார். பெரிய நாம சங்கீர்த்தனம் நடக்குது, எல்லாரும் சேர்ந்து குதிக்கிறாங்க. முதல் நாம சங்கீர்த்தனம் அங்க நடக்குது பாகவதம் நடக்கும்போது. நாம சங்கீர்த்தனம் முடிச்ச பின்னாடி அதுக்கப்புறம் பகவான் சொல்றார், இந்த கலியுகத்துல ஒரு மோட்சம் அடையணும் அப்படின்னா ரெண்டே ரெண்டு வழிதான். ஒன்று நாம சங்கீர்த்தனம், ரெண்டாவது பாகவத சிரவணம். இது ரெண்டு செஞ்சாவே போதும், ஒரு என்ன பண்ணலாம், கிருஷ்ண பக்தியை பெற்று மோட்சம் அடையலாம் அப்படின்ற விஷயத்தை பகவான் அங்க சொல்றார். கலோ பக்தி கலோ பக்தி பக்தியா கிருஷ்ண புரஸ்திதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலியுகத்துல ரெண்டே ரெண்டு வழிதான், ஒன்று நாம சங்கீர்த்தனம், ஒன்று பாகவத சிரவணம் அப்படின்னு ரெண்டு விஷயத்தை மட்டும் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஆகிய கொடுத்துட்டு அவர் போறார். அதுக்கப்புறம் இந்த பாகவதம் அப்படிங்கிறது உலகம் முழுக்க பிரசித்தமா எல்லா இடத்துலயும் இருந்துட்டு இருக்கு. ஸோ அப்படியாக ஸ்ரீமத் பாகவதம் அப்படிங்கிறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது நம்மளுக்கு இந்த பாகவத மகாத்மிய புராணத்திலேருந்து நம்ம இந்த விஷ்ணு பத்ம புராணத்திலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.